ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கப்பா இந்த ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ இது மொரிஷியஸ் சுற்றலோ அப்படிங்கிற ஒரு ரோஸ் பிளான்ட்டை புஷ்பாஞ்சலி பிரணபீரில் வாங்கினது. ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக இருக்குது, red with white stripe rose. So ரீசெண்டாக இந்த ரோஸ்க்கு வந்து ஸ்கேல் டிசீஸ் வந்துருந்துச்சு. ஸோ மெலாத்தியனுங்கிறத ஸ்ப்ரே எல்லாம் பண்ணி க்யூர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கேலெல்லாம் வந்துருச்சுன்னா செடியோட வளர்ச்சி பாதிக்கப்படும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கிறணும். ஸோ ஸ்கேல் டிசீஸ் வந்துச்சுன்னா என்ன மாதிரி மருந்து ஸ்ப்ரே பண்ணணும்னு வீடியோவில் இருக்குது, பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இது ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் செடி பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ரோத் ஆகிட்டுருக்கு, நல்லா ப்ளூம்ஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு PGR ஸ்ப்ரே பண்ண போகிறோம் செடிகளுக்கு. நான் சூப்பர் சொனாட்டாங்கிற PGR இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ண போகிறேன். ஸோ PGR எதுக்கு ஸ்ப்ரே பண்ணணும், பிஜிஆரில் என்ன இருக்குது, அது அதோட யூசஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ சூப்பர் சொனாட்டா வந்து ஒரு bio organic plant growth regulator. இது ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் கிடையாது, என்பிகே மாதிரி இது ஒரு ஃபெர்டிலைசர்ஸ் கிடையாது. ஸோ இதில் என்ன இருக்கும் அப்படின்னா நேச்சுரல் சீவீடு தான் எக்ஸ்ட்ராக்ட் இருக்குது. அந்த நம்ம சீவீடு நம்ம ஸ்ப்ரே பயோவிட்டாக்ஸ் இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம், அந்த சீவீடு எக்ஸ்ட்ராக்ட் இருக்குது. அதில் அமினோ ஆசிட்ஸு விட்டமின்ஸ் இருக்குது. அதில் கொஞ்சம் க்ரோத் ரெகுலேட்டிங் சப்ஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சின் சைட்டோகின் அப்படிங்கிற க்ரோத் ரெகுலேட்டிங் சப்ஸ்டன்ஸ் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பிளான்ட் டெவலப் பண்ண உதவும். அதே மாதிரி பூ பூக்கலை அப்படின்னீங்க, இன்றைக்கி காலையில் கூட ஒரு ஆறு மாதம் செடி எனக்கு பூவே பூக்கலை, வெறும் இலை தான் இருக்குது அப்படின்னா, ஸோ நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அது வந்து பூ பூக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி மொட்டு விடுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி மொட்டு சில டைம் வந்து ட்ராப் ஆகும், உங்களுக்கு இம்மெச்சூராக இருக்கும். ஸோ அதெல்லாம் ஆகாது, உங்களுக்கு ஓவராலாக விகராக ஸ்ட்ராங்காக க்ரோத் ஆகும். அதே மாதிரி ரூட் சிஸ்டமும் நல்லா இருக்கும் இதுக்கு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறனால. ஸோ ரூட்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா இருக்கோ ஆட்டோமேட்டிக்காக செடி இந்த அளவுக்கு நல்லா வளர்ச்சி இருக்கும். ஸோ சூப்பர் சொனாட்டா வந்து சின்ன செடிகளுக்கு கிடையாது, த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் உள்ள செடிகளுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ அதை எப்படி ஸ்ப்ரே பண்ணலாம், என்ன டோசேஜு எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல கட் பண்ணேன் பாருங்கள், இது எவ்வளோ ஸ்ட்ராங்காக வருது. ஒரு ரோஸ் செடி மரமாட்ட வளரணும் அப்படின்னா சிலதெல்லாம் நீங்கள் கொடுத்தா தான் மரமாட்ட வளரும், இல்லைன்னா அப்படியே தான் இருக்கும். ஸோ சில கேரிங் இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி பூச்சியெல்லாம் வந்துச்சுன்னா கையில் பார்த்தீங்கன்னா எடுத்துடணும். ஸோ வீக்லி ஒன்ஸு இன்செக்டிசைடும் நம்ம இன்செக்டிசைடு நம்ம ஸ்ப்ரேயும் பண்ணணும். ஸோ இதை எப்படி ஸ்ப்ரே பண்ணலாங்கிறத காட்டிடுறேன். ஸோ இதுதான் சூப்பர் சொனாட்டா. என்ன கம்பெனின்னு கேட்டீங்க, ஹெச்பிஎம்மு. ஸோ இது வந்து பயோ தான், நீங்கள் பழச்செடிகளுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், எந்த இஷ்யூஸும் கிடையாது உங்களுக்கு, பயோ ஸ்டிமுலண்ட்டாக. ஸோ நான் ஆறு லிட்ரு தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த சிரஞ்சு வந்து சிக்ஸ் எம்எல் சிரஞ்சு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று மெஷர்மெண்ட்டு கண்டிப்பாக வச்சுக்கணும், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக எடுக்க முடியும். இந்த மாதிரி பெருசுன்னு கூட வச்சுருக்கேன், டுவெண்ட்டி எம்எல்லும் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஒரு ஆறு லிட்டருக்கு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இது எது கூடயும் நம்ம மிக்ஸ் வேண்டாம், அதான் ஸ்ப்ரெட்டாரும் யூஸ் பண்ணனா பண்ணலாம். இப்போ நம்ம காலையில் தான் இதை ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாப்பாடோட சேர்ந்தது.
காலையில் தான் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். பாருங்கள், அந்த சீவீட் மாதிரியே கருப்பாக இருக்குது உங்களுக்கு. அதில் தான் அவங்க மிக்ஸ் பண்ணி செஞ்சுருக்காங்க. ஸோ நீங்கள் அப்படியே நீங்கள் ஆறு எம்எல்ல வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறு லிட்டர் தண்ணியில் செடிகளுக்கு காலையில் நேரத்தில் ஸ்ப்ரே பண்ணிடணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு காலையில் ஏழு மணிக்கெல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டிங்கன்னா சூரிய ஒளி வரும்போது நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக செடி எடுத்துக்கிறோம், அதோடய வேலையை பார்க்கும். ஸோ நானே இன்றைக்கி எட்டு எட்டரை ஆயிடுச்சு. காரணம் இப்போ கிளைமேட் நல்லா இருக்குது நமக்கு, வெயிலே லேட்டாக தான் வருது. ஸோ வெயில் வந்து நமக்கு இதுக்கு முக்கியம் ரொம்ப. ஸோ இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, செடி வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் இது யூஸ் ஆகும். இந்த மாதிரி ரொம்ப ஹீட்டு, ரொம்ப மழை இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா செடி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். இன்னொன்று இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி பூ இருந்துச்சுன்னா பூ இருக்கிற செடியில் ஸ்ப்ரே பண்ணாதீங்க, பேச்சஸ் விழுந்துடும். நேற்று நான் நிறைய பூ கட் பண்ணிட்டேன். ஸோ கட் பண்ண செடிகளுக்கு மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். ஸோ அந்த பூவெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கு ஸ்ப்ரே கொடுப்பேன். மொட்டெல்லாம் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஸோ பூவெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது சீவீடோடு சேர்ந்தது, அதில் கருப்பு கருப்பாக பேச்சஸ் விழுந்துடும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது உங்களுக்கு. ஸோ அந்த பூ இருக்கிற செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. பூவெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் ஒரு ஸ்ப்ரே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக செடி எடுத்துக்கிறோம். ஸோ இது எப்பெல்லாம் ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னா அது வந்து வீக்லி ஒன்ஸு. ஸோ மிராக்குலனும் சூப்பர் சோனாட்டாவும் ஆல்டர்னேட்டிவாக வரும். ஸோ மிராக்குலன் ஸ்ப்ரே பண்ணி நெக்ஸ்ட்டு வீக் வந்து சூப்பர் சோனாட்டா ஸ்ப்ரே பண்ணுவீங்க. அதுக்கு அடுத்த வாரம் மிராக்குலன் வரும், அப்புறம் சூப்பர் சோனாட்டா வரும். ஸோ இப்படி மாற்றி மாற்றி தான் ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ மிராக்குலனோட டோசேஜ் வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸு நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். ஸோ இது ஒரு டபுள் டிலைட் பாருங்கள். பூவெல்லாம் நான் கட் பண்ணிட்டேன், இப்போ மொட்டு இருக்குது. ஸோ இந்த செடிக்கெல்லாம் நீங்கள் தாராளமாக ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ ஒருவேளை எனக்கு சூப்பர் சோனாட்டா மிராக்குலன் வேண்டாம் அப்படின்னீங்கன்னா இசபியானுங்கிற ஒரே ஒரு P G R நீங்கள் யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு. அதை அதிலே ரெண்டுமே இருக்குது. அதுவும் ஒரு பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் தான். ஏதாச்சும் ஒன்று வச்சுக்கலாம். ஸோ மூணு வச்சுக்கிட்டிங்கன்னா ஆல்டர்னேட்டிவாக நான் வந்து மூணு வச்சுருக்கேன். சம்டைம்ஸ் ஆல்டர்னேட்டிவாக கூட நான் யூஸ் பண்ணுவேன் செடிகளுக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்து ரெகுலராக கரெக்டாக நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா செடி வாட்டுக்கு நல்லா வளரும். மரம் மாட்ட வளர்க்கலாம் ரோஸ் செடியை. ஸோ இதில் எந்த என்பிகே கிடையாது. என்பிகேங்கிறது தனி, நைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாசியங்கிறது தனி. இது வந்து ஒரு பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் தான், செடி வளர்ச்சிக்காக தான், செடியோட க்ரோத்துக்காக. இதில் சில ஹார்மோன்ஸும் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் கொடுக்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு அழகாக பூ பூக்கும். ஸோ ஒரு பஞ்சிலே பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது. ஆல்ரெடி இதில் ரெண்டு மூணு மஞ்சள் பூ நேற்று கட் பண்ணிட்டேன், ஆனாலும் நிறைய பூ இருக்குது. ஸோ மெயினாக நம்ம ஆன்லைன் ரோசஸ் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்ப்போம். ஸோ பொறுமை ரொம்ப முக்கியம்ப்பா கார்டனிங்கில். அதுவும் ரோசஸ் எஸ்பெஷலி ரோசஸ் வளர்க்குறதுல ரொம்ப பொறுமை வேணும். அவசர அவசரமாக நமக்கு செய்யணுன்னா முடியாது. பாருங்கள், இதெல்லாம் ஆன்லைன் ரோஸாக. இது மொரிஷியஸ் மாரிஸ் வில்லியம் அவர் டிஏ ஃபார்ட்டி ஃபோரு. ஸோ சின்ன மொட்டு வந்திருக்கு. இதெல்லாம் நம்ம பிஞ்ச் பண்ணிடணும், பூக்க விடக்கூடாது. இதெல்லாம் கொடி வகையை சார்ந்தது. இது ரெண்டு மாதம்தான் ஆகுது இந்த செடியெல்லாம். இப்போ பூக்க விட்டுட்டிங்கன்னா க்ரோத் இருக்காது. ஸோ இந்த சின்ன செடிகளுக்கெல்லாம் PGR எல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ண மாட்டோம். இந்த செடி வந்து த்ரீ மந்த்ஸ் முடிஞ்சு நம்ம வந்து அடுத்த பாட் பண்ணுவோம். எயிட் இன்ச் பாட் பண்ணதுக்கப்புறம் தான் PGR எல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணுவோம். சின்ன செடிகளுக்கு PGR கிடையாது, அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிறணும். ஸோ ஜஸ்ட்டு நான் தண்ணி மட்டும்தான் இன்றைக்கி கொடுக்குறேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்பிகே தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீனுங்கிறத சாப்பாடு செடிகளுக்கு கொடுத்துருவேன். ஸோ இந்த மாதிரி பேசிக்காக சிலதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக ஒன்று ஒன்றா கற்றுக்கோங்க. ரெகுலராக இருக்கிறவங்க, ஆரம்பத்துலேருந்து சேனல் பார்க்குறவங்களுக்கு நிறைய புரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள்லாம் செடி வளர்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ நியூ பிகினர்ஸ் இப்போ வந்து பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கும். டெய்லி தொடர்ந்து பாருங்கள். பழைய வீடியோஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஸோ கொக்கோபீட்டை பற்றி கூட டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள். பாருங்கள் இந்த செடியோட ஷைன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்படியெல்லாம் நம்ம கொடுக்கும்போது தான் இந்த மாதிரி ஒரு ஷைன் கிளாஸி லுக்கெல்லாம் செடிகளுக்கு கிடைக்கும். ஹெல்த்தியாக செடி சாப்பிடுதுன்னு அர்த்தம். ஸோ பிஹெச்சும் நம்ம மெயின்டைன் பண்ணணும். பிஹெச்னா என்ன எல்லாம் டீட்டெயில்டாக நாளைக்கு வீடியோவில், லாங் வீடியோவில் நான் சொல்கிறேன். Thank you friends.